அனைவருக்கும் வணக்கம். Indian National Organisation Human Right Protection Tamil Nadu State President Doctor E Renuka Kaliappan நான். என்னோட எங்களோட அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்க அத்தனை மீடியாக்காரங்களுக்கும், என்னோட ஸ்டேட் ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கும், எங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து it's a workshop. Year எண்டிங்னால it's a workshop, it's a Christmas celebration for Indian National Organisation Human Right Protection. And கேரளாவில் வந்து February we are having a national conclave. So அதுக்காக இந்த மீட்டிங் கூட்டி எப்படி நம்ம எல்லாம் பண்ண போகிறோம், நேஷ்னல் இதுக்கு எப்படி நம்ம நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸை சப்போர்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த மீட்டிங் மெயினாக. வேறு ஏதாச்சும் நீங்கள் கேட்கறதா இருந்தால் கேட்கலாம். ப்ராப்ளம் அப்படி தான் என்கிட்ட வந்தாங்க. Now they've all become my state office bearers, district office bearers. இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் we have a district president, அவர் கீழே we have office bearers. State bearers பார்த்தீங்கன்னா he is Thangaraj Anna vice president. And then we have a treasurer, Mister Ritesh Ashwin is the treasurer. Ivar is an advocate who will be handling the legal head of Tamil Nadu, Advocate Mitesh Pavithran.
கேரளாவில் நடக்க போகிற அந்த Conclave நடக்குது, அது இப்போ நீங்கள் பயிற்சி பட்டறையாக இப்போ பண்ண.
Conclave. ஆ, எங்களோட National General Secretary Mister Benny Thomas, uh, he is also a trustee of our uh, Indian National Organization Human Rights Protection. National uh, Human Rights uh, Mister Radhakrishnan, Managing Trustee, அவர் தான் இந்த கான்க்ளேவுக்கு லீட் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும், இந்தியா ஃபுல்லாக இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நாங்கள் வந்து பிரசிடென்ட், ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாருமே we are all participating in the conclave which is gonna happen in February. அதில் வந்து it's gonna be three days same workshop from seventeenth, eighteenth and nineteenth. அங்கே வந்து எல்லாமே லைக் நம்மளோட ஹியூமன் ரைட்ஸ் வந்து நம்மளது வந்து யூஎன் சார்ட்டர் உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அஹ் நம்ம ரஷ்யன் கான்சுலேட் கூட நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. நிறைய கான்சுலேட்டில் வந்து நம்மளை ரெகுலராகவே கூப்பிட்டுன்னு இருக்காங்க ஹியூமன் ரைட்ஸ் பேஸ் பண்ணி. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்டரும் சரி ஸ்டேட்டும் சரி நம்மளோட Indian National Organisation Human Right Protection U N சார்ட்டரை வந்து நல்லா ரெக்கக்னைஸ் பண்ணி எல்லாத்துக்குமே நம்மளை கூப்பிட்டுன்னு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் எந்த ஒரு பயஸ் இல்லாமல் எந்த ஒரு மார்க் இல்லாமல் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்காக தேடி வரவங்களுக்கு எந்த ஒரு அஹ், இது இல்லாமல் அப்படியே ஓப்பனாக பண்ணிட்டு இருக்கோம் வித்தவுட் எனி வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட். என்னோட ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் லோக்ஷ்னி கிட்ட நீங்க கேட்டிங்கன்னா she will give our website கொடுப்பாங்க. அவர் ஃபோன் நம்பர்ஸ் அதே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, எங்களோட மெயில் ஐடி எல்லாமே இருக்கு. You can get in touch with us. சொல்லுங்க.
இது உறுப்பினர் எதனா இருக்குங்களா இது உங்களுக்கு?
அஃப்கோர்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு எங்களுக்கு. சேம் லைக் ஒரு இந்த பார்ட்டி பொலிட்டிக்கல் பார்ட்டி மாதிரி we have subscription for each member. Office பேரருக்கு இவ்வளோ, ஸ்டேட் ஆஃபீஸ் பேரருக்கு இவ்வளோ, எப்படி நம்ம இப்போ எல்லா பார்ட்டிஸ்க்கும் ஒரு மெம்பர் அதே தான்.
ஓகே.
ஸோ சேம் மினிமல் இது வாங்கி பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
எவ்வளோ பேர் இருப்பாங்க மேடம் இப்போ?
இப்போ சக்தி இப்போ நம்ம கிட்ட த்ரூ அவுட் இங்கே தமிழ்நாடு வந்து we have more than three hundred fifty members, state and office bearers கலந்து. இப்போ வந்து we have இந்த மீட்டிங்க்கு, because இப்போது சைக்ளோன் வந்துச்சு இல்லையா, அந்த சைக்ளோன் இதனால மிச்ச டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பாதிச்சதுனால மிச்சம் வெளியூர்லேருந்து கூப்பிடல. இது வென்லி கொஞ்சம் பக்கத்தில் ஊர் காஞ்சிபுரம் இந்த பக்கத்தில் இருக்கிற மாத்திரம் தான் அவங்களெல்லாம் தான் கூப்பிட்ருக்கோம். ஸோ ஜான்வரிக்கு மேலே we are planning for a bigger program. அப்போவும் நீங்கள் எல்லாம் வருவீங்க. It's going to be a வந்து பப்ளிக் மீட்டிங், எல்லாத்தையும் போயிட்டு பப்ளிக் மீட் மீட் பண்ணி எல்லாம் பண்ணணுன்ட்டு நாங்கள் இது இருக்கோம். ஏற்கனவே நாங்கள் பண்ணியிருக்கோம். நம்ம அரும்பாக்கத்தில் இருக்கிற வந்து ஆட்டோ ஸ்டாண்ட், அரும்பாக்கம் தானே, அரும்பாக்கத்தில் இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட அது என்ன ஒரு முந்நூற்றி எண்பது ஆட்டோவா நானூறு ஆட்டோவா அன்னைக்கு
முந்நூற்றம்பது ஆட்டோ மேலே இருக்கும்.
முந்நூற்றம்பது ஆட்டோக்கு மேலே அவங்களுக்கு எல்லாருக்கும் எங்கள் ஹியூமன் ரைட்ஸ் மெம்பர்ஸ் கொடுத்து அவங்களுக்கு எங்கள் பேட்சும் கொடுத்ததுனால வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் பப்ளிக்கால எங்களுக்கு வர பிரச்சனை இல்லாமல் இருக்கு அவங்களுக்கு.
ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க ஹியூமன் இந்த ஆர்கனைசேஷன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனா ஸ்டார்ட் பண்ணது?
Two thousand four two thousand ஃபோர்லேருந்து
four. so மாநாடு அது மாதிரி ஏதாவது நிகழ்ச்சி நடத்துறீங்களா ஒரு?
இல்லையே. நம்ம நான் வந்து இப்போது கிட்டத்தட்ட வந்து த்ரீ இயர்ஸ் நான் வந்து கொரோனாக்கு முன்ன, ஃபர்ஸ்ட் கொரோனாக்கு முன்னாடி தான் நான் இதை எடுத்தேன். அதை எடுத்து க கையோட எனக்கு ரெண்டு கொரோனா போயிடுச்சு. இது ரெண்டு கொரோனா வந்துச்சு இல்லையா? ஸோ it was thing. அதுக்கப்புறம் I been doing programs, நிறையவே பண்ணியிருக்கோம் ப்ரோக்ராம்ஸு. இப்போ கூட இந்த மழை இதில் வந்து எங்கள் South Chennai district president general secretary வந்து அந்த வஉசி நகர், அம்பேத்கர் நகர், தியாகராஜ நகர்லலாம் பால் பேக்கெட்டு, பால் பவுடர், not packet, ball powder, bread இதெல்லாமே கொடுத்து மக்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் எல்லாருமே கூட துணிங்கெல்லாம் கொடுத்தோம், ப்ரொவிஷன்ஸ் எல்லாருக்குமே கொடுத்தோம். எங்களோட ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கே நிறைய பேருக்கு வீடு க இடுப்பளவில் தண்ணி வந்திருக்கு. அதுக்கு கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. அந்தந்த area M Ps, M L As, councillors, officers எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுக்கு எல்லாமே.
பப்ளிக்.